Senkan Seer நோக்கர்களே வணக்கம். சிங்கம் சிங்களா தான் வரும், இது ஒரு சினிமா வசனங்க. அப்புறம் சிங்கம் படம் ஒன்று ரெண்டு மூணு, இது சினிமா நமக்கு தெரியும். இது எல்லாம் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னங்க ரெண்டு சிங்க குட்டிங்களை பெற்று வச்சிருக்கான் அப்படின்னு பொறுமுவாங்க ஒரு ஆளை பத்தி இன்னொருத்தங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனா இந்த எண்ணத்தோட சற்று எண்ணத்திலிருந்து சற்று வேறுபடுறாரு முத்தமிழ் காவலர் ஐயா கியாபி விஸ்வநாதன் அவர்கள். அவங்க அறிவுக்கு உணவு என்ற தாம் புத்தகத்துல ரொம்ப அழகா ஒண்ணு எழுதி வச்சிருக்காருங்க. என்ன தெரியுங்களா? புலியின் வீரமும் புறாவின் ஒழுக்கமும் மானின் வாழ்வும் மக்களுக்கு தேவன். அது என்ன புலியின் வீரம், ஐயா போயிருக்காருன்னா அது அர்த்தம் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது அது உண்மைன்னு தெரியுது. எப்படி? இப்போ குத்து சண்டை இருக்கு, மல்லி தான் இருக்கு, வெறுமனே ரெண்டு பேரை போட்டு அது மாதிரி சண்டையில ஈடுபடுத்த முடியாது. அவங்களுடைய வெயிட் இப்போ எழுபத்தஞ்சு கிலோன்னா எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு, நூறு கிலோ நூறு கிலோ வெயிட்டு, அப்படி ஈக்குவலா பலம் உள்ளதான் மோத முடியும். அந்த மாதிரி மோத விட்டா சம பலம் உள்ள, அதாவது சம வெயிட்டு, இந்த பலங்கிறது என்ன வெயிட்டு, சம வெயிட் உள்ள ஒரு சிங்கத்தையோ புலியோ மோத விடும்போது புலி மட்டும்தான் வெற்றி பெறும். காரணம் என்ன? சிங்கத்தை விட கை ஓங்கிறதுக்கு என்ன காரணம்னா, புலியினுடைய அந்த அடி ரெண்டு பின்னகால் ஏறி நின்றுட்டு எதிரினுடைய மண்டையில அடிக்கும். அடிக்கும் போது அதுக்கு மூளை கலங்கிடும் எதிரிக்கு. இது அதனுடைய தனித்தன்மை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த புலியினுடைய பைட்டிங் போர்ஸும்பாங்க, கடிக்கும் தன்மை. இது வந்து சிங்கத்தை விட கிட்டத்தட்ட ஒன்றையில இருந்து ஒன்னே முக்கால் மடங்கு அதிகங்க. அப்ப நேச்சுரலி ஒரே வெயிட் உள்ள ஒரு சிங்கமும் புலி போட்டா புலி தான் ஜெயிக்கும். இதுல பெருசா ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதனால முத்தமிழ் காவலர் ஐயா விஸ்வநாதன் சொன்னதுல ஒன்றும் தப்பே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த புலியினுடைய இன்னொரு தன்மை பார்த்தீங்கன்னா, இந்த யானை, நீர் யானை, கரடி, அப்புறம் இந்த ரினோசரஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, காண்டா மிருகம், இது போ காட்டெருமை, இந்த மாதிரி மிருகங்களை பார்த்தா தனித்து நின்று வேட்டையாடுங்க. அது அது தன்னுடைய பலங்கிறத பத்தி அது தெரிஞ்சதோ தெரியலையோ, ஆனா நிச்சயமா துணிச்சுட்டு வேட்டையாடும். அதே மாதிரி சைபீரிய புலி இருக்கு பாருங்க, அது இருக்கிற புலி சிங்கம் கூட்டங்கள்லயே மிகவும் அதிக வெயிட் உள்ளது அதுதான். அது ஒரே நேரத்துல ரெண்டு ஆண் சிங்கத்தை கூட அடிக்க வல்லமை பொருந்தியது. அதனாலதான் அத்த ஐயா முத்தமிழ் காவலர் அப்படி சொல்லியிருக்காங்க, ஆச்சுங்களா? ஆக புலி இப்படி வெற்றி மேல் வெற்றி பெற்றாலும் ஏன் வந்து புலியை பத்தி மக்கள் அதிகமா பேசுறது இல்லை அப்படின்னா, அது எல்லாமே தனித்து நிற்குங்க. தனித்து நிற்கும் போது சில சமயம் வெற்றி பெறலாம், தோற்கலாம். இப்ப காண்டாமிருகத்தை போய் அது எதுக்கும் போது சில சமயம் காண்டாமிருகம் கொம்புல குத்தி புட்டி சாவலாம். வீரம் இருந்தா மட்டும் போகுமா? விவேகம் வேணும். இந்த வீரம் விவேகம் ரெண்டுலையும் சேர்ந்ததுதான் சிங்கம். இப்போ இந்த சிங்க பலம் என்ன செய்யும்? இப்போ இந்த நாய் கூட்டம், இந்த இந்த மற்ற சிங்க ஒரு மிருக கூட்டம் அதை துரத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அதை ரொம்ப தந்திரமா தப்பிச்சிரும். பின்னாடி அந்த கூட்டம் வந்து ஒன்னா சேர்த்து அதுங்களை அடிக்கும், கூட்டத்தோட சேரும். ஸோ சிங்க பலம் அதன் கூட்டம் தான், இதுதான் மெயின். அதுல அடுத்தது நம்ம முக்கியமா ஒண்ணு பார்க்கணும்னா அதனுடைய அந்த அணிவகுப்பு நிற்கும் பாருங்க. ஒரு காட்டெருமை அடிக்கணும்னா அது தனியா முடியாதுன்னு தெரியும் சிங்கத்துக்கு. முதல்ல ஒண்ணு அடிக்கும், அதை பிடிக்கும், அது ஓடும் போ, காட்டெருமை ஓடும்போது இன்னொன்னு வழியில அடிக்கும். இப்படியே ஒரு அஞ்சாறு ஒன்னா சேர்த்து அடிச்சு வீழ்த்திரும். இதுதான் வந்து சிங்க பலம். ஸோ சிங்க பலங்கிறது இப்ப என்ன நமக்கு தெரியுது? சிங்க பலங்கிறது வந்து அதனுடைய கூட்டத்தின் தன்மை. தனிப்பட்ட சிங்கத்தினுடைய பலன் அதை நம்ம சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. இதே நமக்கு அதுங்க என்ன உணர்த்துது சிங்கமும் புலியும்? புலி தனித்து நிற்கிறதால அது வீரமா இருந்தாலும் அதனால பெரிதான சாதிக்க முடியல. ஆனா சிங்கம் வந்து கூட்டமா இருக்கிறதால அது சாதிக்குது. அதனாலதான் சிங்க பலம்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சிங்க பலம்னா அது ஒற்றுமையை அது உயர்த்துது. இந்த ஒற்றுமை மக்களிடையே இருந்ததுன்னா இன்னைக்கு நமக்கு பல பிரச்சனை வராதுங்க. இப்போ ஒரு டிவி பார்த்துட்டே இருப்போம், அதுல வந்து செய்தி நம்ம விரும்பி பார்க்கணும்னு வச்சுக்கலாம். செய்தி பார்த்துட்டு இருக்கும்போது விளம்பரம் வரும். அது ஏன் நமக்கு தேவையில்லைன்னு அடுத்த சேனலுக்கு போங்க, அவனும் அதே விளம்பரத்தை தான் போடுவான். இப்படி இவங்களுக்குள்ள இந்த ஒற்றுமை ஏன் சாதாரண மக்களிடம் இல்லை நினைச்சு பாருங்க. சாதி மதத்தை வந்து ஏழை மக்கள் மீது திணிக்கிறானே ஒழிய பணக்காரன் அதை பின்பற்றுறானா? இல்ல, அவனுக்கு சாதி மதம் கிடையாது. ஏழை எளியவங்களுக்கு தான் அது. டிவைடிங் பண்ணோம், இவன் டிவைட் பண்ணிட்டு முதலாளித்துவத்தை வாழ வைக்கிறான். இதைத்தான் சிங்கம் நமக்கு உணர்த்துது. ஒற்றுமையா இருந்தா நீங்க சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு சிங்கம் நம்மள சொல்லுது. இதனாலதான் மக்கள் வந்து சிங்கராஜா, சிங்கக்குட்டி பத்துச்சுடான்னு சொல்றாங்க. அதனால நம்ம அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா அதனுடைய ஒற்றுமையை நம்ம பின்பற்றணுங்கிறது தான் இதனுடைய படிப்பினை. நன்றி, வணக்கம்.